அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்கள் வந்து இயற்கையாகவே பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அந்த நாளில் நம்மளுடைய விருப்பங்கள், வேண்டுதல்கள் ஏதாவது ஒன்றை முழு நம்பிக்கையோட முன்வைக்கும்போது அது கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. திரும்ப இது போல் ஒரு நாள் வரணும் அப்படின்னா நம்ம ஒன்பது ஆண்டுகள் வந்து காத்திருக்கணும். அப்படி ஒன்பது ஆண்டுகள் காத்திருந்தாலுமே இதே போல் சேர்க்கையோடு வருமா, அதாவது இந்த இன்னும் சில சிறப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த சிறப்போடு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி விழாவானது நடக்கும் இல்லையா, சூரசம்ஹாரம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் தங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு முருகப்பெருமானுக்காக நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாள் விரதம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுபோல் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும், இருபத்தி ஒரு நாட்கள்னால் எந்த நாளில் தொடங்கணும், பதினோரு நாட்கள்னால் எந்த நாளில் தொடங்கணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு நேற்றே வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. அதில் உங்களுடைய பல்வேறு சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வளிக்கும் வகையிலேயே வந்து நிறைய வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதை தீர்த்து வைப்பேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. கரெக்டாக அது இன்னைக்கு தமிழ் தேதியில் இருபத்தி நாலுங்கிற கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணானது ஒன்பது. அந்த ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த ஆங்கில தேதியில் வருது. ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு உரிய எண்ணானது அந்த நாள், அதாவது தமிழ் தேதியாகட்டும் ஆங்கில தேதியாகட்டும் அதில் வரும்போது அது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு நைன் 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 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி ஒன்பது, செப்டம்பருங்கிறது மாதமும் ஒன்பதாவது மாதம் தான். அடுத்தது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பது. இந்த ஒன்பது அப்படிங்கிற எண் ஒரு முழுமையாக பர்ஃபெக்ஷனை குறிக்கும். நவகிரகங்கள், நவதானியங்கள், நவ பாஷாணங்கள், நவராத்திரி அப்படின்னுட்டு நிறைய ஆன்மீக இணைப்புகள் இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணோட தான் வந்து இணைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பான சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது.
இது போல் சேர்க்கை மறுபடியும் நம்மளுக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் வரும். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரை ஆட் பண்ணி காம்பினேஷனாக தான் வரும். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வருமானு பார்த்தீங்கன்னா வராது. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம், சரிங்களா? அதனால தான் சொன்னேன், ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இது மாதிரி ஒரு சேர்க்கை வரும், ஆனால் இந்த சிறப்போடு வருமா அப்படின்னுட்டு, சரிங்களா? ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அதாவது குளிக்கும் தண்ணீரில் எந்த ஒரு பொருளையும் சேர்த்தாம சும்மா நான் சொன்ன முறையில் குளிச்சிங்க அப்படின்னாவே போதும். அது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க இரவு வரக்கூடிய ஒன்பது மணிலேருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம். அதில் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், பரம ஏழையும் பணக்காரராகும் யோகம் வந்து உண்டாகும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ தொடர்ந்து இந்த பதிவு வந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுக்கு தீராத கடன் பிரச்சனையாகட்டும், இல்லை சேமிப்பு வந்து உயரணும், பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும், நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இந்த டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் வரை இருக்கக்கூடிய ஒரு மணி பன்னிரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம். இது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசிய நேரம். இந்த பணவசிய நேரங்கிறது சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட நேரம். இது தேய்பிறையில் ஒரு மாதிரியும் வளர்பிறையில் ஒரு மாதிரியும் வரும். இப்போ நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேய்பிறை. இந்த தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமையில் நமக்கு மதியம் ஒரு மணி பன்னெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம், மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நிமிஷம் இருக்குது. இந்த பதினெட்டு நிமிஷம்னு இருக்குது பாருங்க. இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒன்பது அப்படிங்கிற எண் தான் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைங்கிறது மதியம் ஒன்று டு ரெண்டு கரெக்டாக நான் சொன்ன இந்த டைமுக்குள்ளே இதுவும் வருது. அடுத்ததாக இன்றைக்கி குளிகை நேரம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு மணியிலேருந்து ஒன்று முப்பது. குளிகை நேரத்தில் எந்த ஒரு செயலை நம்ம செஞ்சாலும் திரும்ப திரும்ப அதை செய்கிற மாதிரி வரும். இப்போ நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப கொடுக்குற மாதிரி இருக்கும். வாங்கின கடனை அடைச்சிங்க அப்படிங்கும்போது சீக்கிரமாக அடைச்சி முடிப்பதற்கான யோகம் வந்து கிட்டும். அதே போல் ஒரு சேமிப்பு தொடங்குறீங்க அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப நீங்கள் சேமிச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நமக்கு எல்லாமே, அதாவது இந்த செவ்வாய் ஓரையாகட்டும், குளிகை நேரமாகட்டும், பணவசிய நேரமாகட்டும், எல்லாமே பொருந்தி வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு நிமிஷங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதும் ஒன்பதுங்கிற எண்ணுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுக்குரியது. இந்த நாளில் நமக்கு ஒன்பது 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 சேர்க்கையும் வந்து இருக்குது. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த நிமிஷத்தினுடைய கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒன்பது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு கிடைக்குது. இதை விட ஒரு அற்புத வாய்ப்பு இனி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயம் வந்து வாய்ப்பில்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அற்புதமான பதினெட்டு நிமிஷத்தில் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க.
கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ரூபா கூட மிச்சமில்லாமல் கடன் அடையும். அதே போல் சேமிப்புக்குன்ட்டு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய பணம் பல மடங்கு பெருகும். நல்ல ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகத்தை கூட தரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்பிக்கை. இதை செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனசுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானதுன்னு பார்க்கும்போது ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒன்று தான் பத்தா நூறா கோடியாக வந்து மாறப்போகுது. இந்த காசை இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் சரி, வீட்டில் இருந்தீங்கனாலும் சரி, நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது தண்ணியில் கழுவிக்கிறதோ இல்லை ஏதாவது ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கிறதோ முக்கியம். இதுக்கு முன்னாடியும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த மாதிரி பரிகாரம் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், பணவசிய நேரத்துலையும் செஞ்சுருக்கிறோம். அப்பெல்லாம் இல்லாத சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ட்ரிபிள் நைன் போர்ட்டல் இருக்கிறது தான். அதனால் அன்னைக்கு செஞ்சு உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியலனா கூட இன்றைக்கி அவசியம் வந்து செய்யுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காசை ரெடி பண்ணி வச்சுட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. ஒன்பது முறை நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ரிச்சேசா, ரிச்சேசா, ரிச்சேசா. மிகப்பெரிய பணக்காரராகக்கூடிய அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒன்பது தான். சரிங்களா? பர்ஃபெக்டாக வந்து நமக்கு எல்லாமே வந்து மேட்ச் ஆகிருக்குது. அதனால் யாருமே வந்துட்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எத்தனை முறை சொல்லணும்னா ஒன்பது முறை வந்து சொல்லணும். ஒன்பது முறை சொல்லி முடித்த பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது இதை நம்ம அடையாளப்படுத்திக்கிறதுக்காக வேறு ஏதாவது ஒரு பேப்பர்லேயோ இல்லை துணியிலையோ மடித்து வைக்கிறது சிறப்பு. இதை நம்ம எந்த காரணத்துக்காக வேணாலும் வச்சுருப்போம். ஒன்றா கடன் அடைக்கணுங்கிறதுக்காக கூட எடுத்து வச்சுருப்போம், இல்லை பணம் சேரணுங்கிறதுக்காக கூட எடுத்து வச்சுருப்போம். இதை மற்ற காசுகளோடு சேராமல் தனித்துவமாக வைக்கும்போது நம்ம என்ன நினச்சோமோ அது அப்படியே வந்து நடக்கும். அதனால் பேப்பரில் மடித்தோ இல்லை துணியில் மடித்தோ வந்துட்டு நீங்கள் இதை செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த காசை வச்சு நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ வந்து பயன்படுத்திக்கோங்க. அது வரைக்கும் இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. மிக மிக எளிமையான பரிகாரம், ஆனால் அற்புதமான பலன் தரும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.